ஏங்க ஏங்க ஏங்க,
யாருங்க?
பிருந்தா இல்லைங்களா?
அவங்க வெளில போயிருக்காங்க. நீங்கள்?
நான் பிருந்தா கூட படித்த ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, வாங்க வாங்க, உள்ளே வந்து உட்காருங்க.
ஆ,
இந்தாங்க தண்ணி குடிங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு மூணு பசங்க.
ஓ சூப்பர். என்ன பண்ணுறாங்க?
மொதல் பையன் இன்ஜினியராக இருக்கான்.
ம்.
ரெண்டாவது பையன் எலக்ட்ரிஷனாக இருக்கான்.
ஓ,
மூணாவது பையன் திருடனாக இருக்கான்.
அப்புறம் எங்க மூணாவது பையனை வீட்டில் வச்சிருக்கீங்க? துரத்த வேண்டியதானே?
என்ன பண்ணுறது, அவன் மட்டும் தான் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஏமா கொத்தனார் வர சொல்லியிருந்தீங்களாமே, எங்கம்மா வேலை இருக்கு, என்ன வேலை இருக்குன்னு சொன்னா முடிச்சுட்டு போயிருவேன்.
கொத்தனார் வந்திருக்கீங்களா? பெட்ரூம்க்கு பின்னாடி பெரிய ஓட்டையா இருக்கு, அதை மட்டும் கரெக்டா அடைச்சிட்டு போயிருங்க.
பெட்ரூமுக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய ஓட்டம் எப்படி வந்திருக்கும்? ஏமா பெட்ரூமுக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய ஓட்டம் எப்படிமா வந்துச்சு?
அதுவாயா, நேத்து என் புருஷனை பெட்ரூமை பூட்டிட்டு அடிச்ச அடியில செவுத்து உடச்சிக்கிட்டு ஓடிட்டாயா. இனிமே நீ பூச போற பூசுல செவுரு உடவும் கூடாது, அவன் எங்கேயும் ஓடவும் கூடாது. அந்த அளவு பூசு தந்துட்டு போ.
அடிச்சு அடியில செவுத்த ஒட்டச்சிட்டு ஓடி இருக்கானே, இவ எவ்வளவு பெரிய ஆட்டக்காரியா இருப்பா. ஏமா செவுத்த பூசிட்டு அப்படியே பக்கத்துல ஒரு சவப்பெட்டி செஞ்சு வச்சுட்டு போயிடுறமா.
செவுத்த பூசிட்டு சவப்பெட்டி செய்ய போறியா? எதுக்கியா சவப்பெட்டி?
எப்படி நீ அடிக்க போற அடியில நாலு நாள் அவன் செத்துருவான், பக்கத்துல தூக்கி போட்டு போச்சிரு.
யோ, இந்த பூண்டு யாரையா அவன் வாங்கிட்டு வர சொன்னது?
ஏமா ரோட்டு கடையில விலை கம்மியா போட்டு வித்தாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
கம்மியா கிடைக்குன்னு அள்ளிட்டு வந்துட்டல. இந்த பூண்டெல்லாம் குழம்பு வச்சா குழம்பு நல்லா இருக்காது, அப்புறம் என்ன கேட்காத.
இந்த ஒரு சாக்கு கிடைச்சிச்சுல உனக்கு, இதுக்கப்புறம் வைக்க போற குழம்பு பாருங்க.
சரிங்கப்பா. ஏங்க அப்பா ஊர்ல இருந்து வராராம், வரும்போது ஏதோ வாங்கிட்டு வரணுமான்னு கேக்குறாரு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவர் ஏற்கனவே இங்கே ஒன்று விட்டு போயிட்டாரு, அதை மட்டும் வந்து எடுத்துகிட்டு போக சொல்லு.
அப்பா இங்க என்னமோ ஒண்ணு. அப்பா நீங்க வரும்போது ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. சரி வைக்கிறேன்.
என்னடி சிரிக்கிற?
யோ, நீ எனக்கு வைர நெக்லஸ் வாங்கி தர்ற மாதிரி நைட்டு கனவு கண்டேன்.
இன்னைக்கு நைட்டு அதே வைர நெக்லஸ போட்டு பாக்குற மாதிரி கனவு காணடி, எல்லாம் சரியாயிரும்.
அதானே பார்த்தேன், இவன் வயிற்றுக்கு சோறே போட மாட்டான், வைர நெக்லஸா போட போறான்.
நைட்டு பிரியாணி சாப்பிடுற மாதிரி கனவு காணு, வீட்டு பக்கம் வந்துடாத.
விடு உணர, ரெண்டு பூரா புடிச்சு கொடுக்குறேன், தின்னுப்ட்டு தண்ணிய குடிச்சிட்டு தூங்கு.
யோ, ஐநூறு ரூபா பணம் குடியா.
கையில பணம் இல்லடி.
அப்ப பர்ஸ்ல எடுத்து கொடு.
பணமே சுத்தமா இல்லடி.
நீ குடியா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
ஒரு ரூபா கூட இல்லடி.
ஒரு ரூபா கூட கேட்கலையா? நான் ஐநூறு ரூபா மட்டும்தான் கேக்குறேன்.
இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அங்க பக்கெட் இருக்காடி.
அதுல பணம் இருக்கா?
பால் டாயில் இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பு.
என்னை பார்த்தா எப்படியா தெரியுது? பணம் இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே.
அததாண்டி இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்தான்.
சரியா, நான் எங்க ஆயா கிட்ட வாங்கிக்கிறேன்.
போடி போ, உன் ஆயா சுருக்கு பைய பணத்தை சுருட்டி வச்சிருப்பா, எடுத்துட்டு போய் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தின்னு, மூளையாவது நல்லா வளரும்.
டேய், நேற்று கருவாடு கேட்டீங்கல்ல, நாளைக்கு உங்க எல்லாருக்கும் கருவாடு கிடைக்கும்.
எப்படி உணர? எதை வச்சு சொல்ற?
உன் ஆளை கொண்டு போய் கறி கடையில வச்சுட்டேன், அதை வச்சு சொல்றேன்.
என்னடா சொல்ற? ஐயோ கருவாச்சி, கருவாட்டுக்கு ஆசைப்பட்டு உன்னை கண்டுக்காம விட்டுட்டானே. இவனுக்கு இவன் பொண்டாட்டியே பரவாயில்லையடா.
ஏன்டி மூஞ்ச இழுத்து போட்டுட்டு உட்கார்ந்துருக்க?
எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை.
எதுக்குடி?
நேத்து எங்க ஸ்கூல்ல டெஸ்ட் வச்சாங்க சுத்தி, எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அதான் ஊருக்கே தெரியுமே.
நான் எதுவுமே எழுதாம வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டும் வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டா. அதான் சுத்தி சண்டை.
இதுக்கு ஏன்டி சண்டை போட்ட?
லூசா சுத்தி நீ, ரெண்டு பேரும் வெறும் பேப்பரை கொடுத்தா காப்பி அடிச்சோன்னு டீச்சர் நினைச்சுக்க மாட்டாங்க.
பெத்தவங்க செஞ்ச பாவம் புள்ளைய போய் சேருன்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னை பெத்தவங்க செஞ்ச பாவமே நீ தாண்டி. என்ன ஓனரை யோசிக்கிற?
வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்குடா.
பயப்படாத ஓனர, இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையே மாறும் பாரு.
உண்மையாவா?
ஆமா ஓனர, இனிமே முடி கொட்டும், கண்ணு மங்கும், முதுகு வலிக்கும், முட்டி வலிக்கும், கை கால் நடுங்கும்.
நிறுத்துறா.
தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ஓனாண்டி, ஏன் கோணாண்டி.
எங்கடி போயிட்டு வர?
பக்கத்து பண்ணைக்கிடி.
எத்தனை தடவை சொன்னாலும் நீலாம் திருந்த மாட்டல. இன்னைக்கு ஃபுல்லா போய் வெளியே நில்லு, அப்பதான் உனக்குலாம் அறிவு வரும்.
ஓ, அதான் நீ அடிக்கடி வெளியே போறியா?